Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி Monday market என்ன மீன் வெட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அவ்வளவோ மீன் காலையில் 9 மணிக்கு வெட்டுறதுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதில் செய் மீன், நரி மீன், பாறை மீன், சூரை மீனெல்லாம் வெட்டுறதுக்கு நிரத்தி பிடிச்சி அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ வரிசையாக வெட்ட தான் போகிறாங்க. இது வந்து நரி மீன். அது ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்கல்ல, அதுக்கு பல்லு எப்படி இருக்குன்னு, நரிக்க பல்லு போல் இருக்குதாம். அதனால தான் அதுக்கு நரி மீன் பேர் வச்சாங்களாம் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. சில நேரம் ஸ்டோரி எல்லாமே ஒரு ரீசனபிளாக இருக்கும் பாருங்கள். உண்மையாக அதுக்கு பல்லுமே பெருசாக தான் இருக்குது. இதெல்லாம் ஆழ்கடலில் தான் கிடைக்குமா இந்த மீன், ஆனால் டேஸ்டியான மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய மீன் நிறையவே வருது பார்த்துடுங்க. சின்ன சைஸ்லையும் இருக்குது, பெருசும் இது மாதிரி இருக்குது, இதோட பெருசும் இருக்குது. ஆக நிறைய மீனுக்கு ஒரே சீசன் போல் இருக்குது. கும்பலாக தான் அவங்க வராங்க போல் இருக்குது. எல்லாருக்கிட்டேயும் இருக்குது. காலையில் போனால் வெட்டுற இடத்துல 10 20ன்னு அவ்வளோவுக்கு வச்சுருக்காங்க. இது நல்ல டேஸ்ட் இருக்கும், நல்ல சதை கட்டி உள்ள மீன். முள் குறவு தான். இதில் பார்த்தாலே தெரியுது இல்லையா, உருண்டு திரண்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. சில மீன் சப்பையாக இருக்கும், அது வெட்டுனா அங்கே ஒன்றும் காணாது. ஆனால் இது அப்படி கிடையாது, நல்லா சதை கட்டி உள்ள மீன் பார்த்துடுங்க. இந்த துண்டெல்லாம் வாங்கினா நமக்கு துண்டு நிறைய விழும். இதுவுமே கால் துண்டு, அரை துண்டு, முழு தலையும் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. நம்மளும் பார்த்து விலை பேசி வாங்கலாம். முழு தலையெல்லாம் விலை பேசி தான் வாங்கணும். இதுலேயுமே 100 ரூபா துண்டு, 200 ரூபா துண்டு அந்த மாதிரி வெட்டி தருவாங்க. இந்த மாதிரி மீன் நம்மளும் கிலோ போட்டு விலை பேசி, இல்லை ஒரு மீன் எவ்வளோ ரூபான்னு பேசி இது மாதிரி இவங்கள்ட்ட வெட்டுறதுக்கு கொண்டு கொடுக்கலாம். இவங்க என்னென்னா அந்த விற்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி பிளந்து கொடுப்பாங்க. ரெண்டாட்டு நாலாட்டு வெட்டி கொடுப்பாங்க. நமக்கு என்ன செல்லு சிரவெல்லாம் வெட்டி செல்லெல்லாம் எடுத்து சூப்பராக கறி வைக்கிறது மாதிரி பொரிக்கிறது மாதிரின்னு சொல்லிட்டு விதவிதமாட்டு வெட்டி தருவாங்க. சின்ன சைஸ் மீனுன்னா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணுன்னாலும் வெட்டி தந்துடுவாங்க. நம்ம கேட்கறது மாதிரி தான் சூப்பராக வெட்டி தருவாங்க. இந்த Monday market மீன் வெட்டுறதுக்கே 10 பேர்கிட்ட இருப்பாங்க. இதில் இந்த செல்வண்ணாவும் ஒய்ஃபும் சேர்ந்து தான் இருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா அவங்கள பார்க்கலாம். பார்த்தா அவங்கள்ட்ட கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலையில் கொஞ்சம் நெருக்கமாக இருக்க நேரத்தில் போனால் கூட நம்ம வீட்டில் உள்ளவங்க போனால் அவங்க முதலே நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஹோட்டலுக்கு வாங்கி கொண்டு கொடுப்பாங்க, ஹாஸ்டலுக்கு வாங்கி கொண்டு கொடுத்து சின்னதாக வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி வரவங்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. இது மாதிரி வெட்டி பிளந்து குடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் அவங்க டைம் எடுத்துக்குவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மீனை 100 ரூபா துண்டு போட போகிறாங்க. இந்த சின்ன துண்டு வந்து 100 ரூபா. இந்த சில நேரம் நாலாட்டு வெட்டி அப்படியே கொடுத்துருவாங்க. சில நேரம் அந்த வெட்டி கேட்குற போல் இது வந்து 100 ரூபாய்க்காக பீஸ் போடுறாங்க. இது மாதிரி பீஸ் கூட நம்ம இந்த விற்கிறவங்ககிட்டேருந்து வாங்கலாம். சின்ன துண்டெல்லாம், வால் துண்டு, தலையடி துண்டெல்லாம் கொஞ்சம் விலை பேசி வாங்கணும். நடு துண்டு எல்லாமே விலை பேச முடியாது. 100 ரூபானா 100 ரூபாய்க்கு தான் தருவாங்க. ஆனால் இஷ்டப்பட்ட துண்டு நம்ம வாங்கலாம். இது மாதிரி வாங்கினோன்னா காலையில் 10 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.